வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தாய் தமிழ் உறவுகள் அனைவரையும் மனம், வாக்கு, காயம் இவை மூன்றும் பொருந்துமாறு வணங்கி மகிழும் இந்த நல்ல தருணத்திலே தினம் ஒரு திருக்குறள் வரிசையில் இன்று அதிகாரம் அறுபத்தி ஏழு வினைத்திட்பம், குறள் இரண்டு. ஊறொரால் உற்றபின் ஒல்காமை இவ்விரண்டின் ஆறென்பர் ஆய்ந்தவர் கோள். இவ்விரண்டின் ஆறென்பர் ஆய்ந்தவர் கோள். விளக்க உரை. இடையூறுகள் வருமுன் காத்து கொள்வதும், அவ்வாறு இடையூறுகள் வந்துவிட்டால் அவற்றை துணிச்சலுடன் எதிர்கொள்ளலும் ஆகிய இவ்விரண்டு வழிமுறைகளும் வினைத்திட்பம் பற்றி ஆராய்ந்து அறிந்து தெளிந்த சான்றோர் பெருமக்களின் குறிக்கோளாக இருக்க வேண்டும் என்பதனை சொல்லி எளியேன் சாந்தகுமாரின் இந்த உரையை இனிதே நிறைவு செய்கின்றேன். செவிமடுத்த நீங்களும் உங்கள் அன்பு குடும்பத்தினரும் பூரண உடல் நலம், மன அமைதி ஓங்கி வாழவும், உங்களுடைய அன்பு செல்வங்கள் அளவற்ற கல்வி வளமும் உலகாலும் அறிவாட்சிமை திறமும் பெற்று மேலோங்கி வாழவும், உங்களுடைய இனிய இல்லறம் அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மரம் தளிர்த்தற்று எனும் வள்ளுவனின் வாய்மொழியில் சிறக்கவும் எல்லாம் வல்ல மெய்ப்பொருளை தொழுது நிற்கின்றேன். நன்றி, வாழ்க வளமுடன்.